Nayanthara சரியான கோவக்காரி, Nepoleon நல்ல பாசமான ஆள். இந்த மாதிரியா இயக்குனர் ஹரி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இயக்குனர் ஹரியோட இயக்கத்தில் விஷால், பிரியா பவானி சங்கரோட நடிப்பில் உருவாகி இருக்கிற ரத்னம் திரைப்படம் பார்த்தீங்கன்னா கம்மிங் ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு வந்துட்டு வெளியாகி இருக்குது. அந்த படத்தை ப்ரமோட் பண்ணுற விதமாக தான் நடிகர் விஷால் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் யூடியூப் சேனல்ஸுக்கு வந்து பேட்டிகள் கொடுத்துட்டு வராரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஹரியுமே யூடியூப் சேனல்ஸ்க்கு வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு வராரு. ஹரியோட இயக்கத்தில் தான் முதல் முறையாக நயன்தாரா தமிழ் சினிமாவில் ஐயா படம் மூலியமாக வந்துட்டு அறிமுகமானாங்க. அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்க ரொம்ப கோவக்காரி அப்படிங்கிற மாதிரியா ஹரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேட்டியில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. மேலும் Nepoleon குறித்துமே அவர் ரொம்ப உருக்கமாக ஒரு சில விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கிறாரு. நயன்தாரா பார்த்தீங்கன்னா மலையாளத்திலிருந்து தமிழ் சினிமாவில் ஐயா படம் மூலியமாக அறிமுகமானாங்க. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் அப்போ பார்த்தீங்கன்னா நயன்தாரா பயங்கர கோவக்காரியாக இருந்திருப்பாங்க போல். ஸோ இது குறித்து இயக்குனர் ஹரி பேசும்போது, அப்போவே இந்த பொண்ணு இப்படி ஃபயராக இருக்காங்களே, நிச்சயம் பெரிய அளவுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியா நான் நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு அவங்க லேடி சூப்பர் ஸ்டாராக வருவாங்க அப்படிங்கிற மாதிரியா நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரியாவும் ஹரி பேசியிருக்கிறாரு. மேலும் காஸ்டியூம்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா பயங்கரமாக கத்துவாங்க. நான் தான் போய் அந்த பஞ்சாயத்தை எல்லாமே முடிச்சு வைப்பேன். நடிப்பு அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டா அப்போவே ரொம்ப ரொம்ப சின்சியராக இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய வளர்ச்சிக்கும் காரணம். இந்த மாதிரியா இயக்குனர் ஹரி வந்துட்டு நயன்தாரா குறித்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் Nepoleon குறித்து அவர் பேசும்போது ஆக்சுவலாக நெப்போலியனோட ஒரு ஃபோட்டோவை காமிச்சு இவரை பற்றி என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரியா இயக்குனர் ஹரி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு இயக்குனர் ஹரி பார்த்தீங்கன்னா, Nepoleon ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், ஸோ ரொம்ப பாசக்காரர், ஒரு பெரிய அண்ணன் போலவே ஷூட்டிங்கில் இருக்கிற எல்லாரையுமே அரவணைச்சிக்குவார். சென்னைக்கு எப்போ வந்தாலுமே நான் அவரை போய் பார்ப்பேன், அவர் என்னை வந்து சந்திப்பார். மகனுக்காக சினிமாவை எல்லாமே தூக்கி போட்டுட்டு அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு வர ஒரு நல்ல மனுஷன் தான் Nepoleon. இந்த மாதிரியாவும் இயக்குனர் ஹரி பார்த்தீங்கன்னா Nepoleon குறித்து பேசியிருக்கிறாரு. ஆறு படத்தில் தர லோக்கலாக சவுண்டு சரோஜா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை ஐஸ்வர்யா குறித்து பேசும்போது, அவங்க ரொம்பவே ப்ரொஃபஷ்னலான ஒரு ஆர்டிஸ்ட், நல்லா படிச்சிருக்காங்க, அவங்க ரியல் கேரக்டரே வேறு. ஆனால் அப்படி லோக்கலாக பேசி நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டுக்கிட்ட தான் நடித்து மிரட்டுனாங்க. என்னோட படங்களில் தொடர்ந்து நடிச்சிட்டு வருபவங்க தான் ஐஸ்வர்யா அப்படிங்கிற மாதிரியாவும் நடிகை ஐஸ்வர்யா பாஸ்கர் குறித்துமே ஒரு சில கருத்துக்களை வந்துட்டு இயக்குனர் ஹரி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போது இந்த வீடியோஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ராதிகா சரத்குமார் கூட பார்த்தீங்க அப்படின்னா நயன்தாரா குறித்து இந்த மாதிரியாக தான் பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் தான் பெரிய கோவக்காரி அப்படிங்கிற மாதிரியா நினச்சா இவ என்னை விட பெரிய கோவக்காரியாக இருப்பா போல் அப்படிங்கிற மாதிரியா ஒரு டைம் ஒரு ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நயன்தாராவை குறித்து தான் நினச்சதா வந்து ராதிகா சரத்குமாரே பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ அதே தான் பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஹரியுமே ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.